மத்திய பாஜக அரசால் நவம்பர் 20, 2015 தேதி உதய் மின் திட்டம் கொண்டு வரப்பட்டது. இந்த திட்டத்தின்படி நலிவடைந்த மின் பகிர்மான நிறுவனங்களை முன்னேற்றும் நோக்கத்தில் இத்திட்டம் கொண்டு வரப்பட்டதாக மத்திய பாஜக அரசு தெரிவித்தது. இந்த திட்டத்தின் மூலம் மின் வாரியத்தின் கடன்களில் 75% கடன்களை மாநில அரசு எடுத்துக்கொள்ள வேண்டும். அதேபோல மாநில அரசு 10 முதல் 15 ஆண்டு முதிர்வு காலம் கொண்ட நிதி பத்திரங்களை வெளியிட்டு அதன் மூலம் பெறப்படும் தொகையை மின் பகிர்மான கழகத்தின் கடன்களை அடைக்க வேண்டும். எதிர்காலத்தில் மின் வாரியத்திற்கு ஏற்படும் இழப்புகளை மாநில அரசே ஈடு செய்ய வேண்டும். காலாண்டுக்கு ஒருமுறை மின் கட்டணத்தை மாற்றி அமைக்க வேண்டும் என இந்த திட்டத்தை அறிமுகப்படுத்திய போது மத்திய பாஜக அரசு தெரிவித்தது. இதில் சேர்வதை அனைத்து மாநிலங்களுக்கும் கட்டாயமாக்கியிருந்தது. இதன் தொடர்ச்சியாக மறைந்த முதல்வர் செல்வி ஜெயலலிதா டிசம்பர் 23, 2015 பிரதமருக்கு ஒரு கடிதம் ஒன்றை எழுதியிருந்தார். அதில் மாநில அரசு ஏற்றுக்கொள்ளும் கடன்களுக்கான நிதி பத்திரங்களின் முதிர்வு காலமான 15 ஆண்டுகளுக்கு நிதி பொறுப்பு மற்றும் வரவு செலவு மேலாண்மை மீதான கட்டுப்பாடுகளை தளர்த்த வேண்டும் என்றும், ஃப்ளோட்டிங் ரேட் என்று சொல்லக்கூடிய அவ்வப்போது மாறக்கூடிய வட்டி விகிதம் கொண்ட நிதி பத்திரங்களை வெளியிட மாநில அரசுக்கு அதிகாரம் வழங்க வேண்டும் என்றும், 2012 நடைமுறைப்படுத்தப்பட்ட நிதி மறுசீரமைப்பு திட்டத்தில் உள்ளது போல உதய் திட்டத்திலும் 25% மானியம் வழங்க வேண்டும் என்றும், திட்டத்தின் முதல் 5 ஆண்டுகளுக்கு மின் பகிர்மான கழகத்திற்கு வங்கிகள் மூலம் 50% பண இழப்பு அளவிற்கு உண்டான கடன் வழங்க ஏற்பாடு செய்ய வேண்டும் என்றும் கேட்டுக்கொண்டதோடு, உதய் திட்டத்தை செயல்படுத்தும் கால அவகாசத்தை மேலும் ஓராண்டுக்கு நீட்டிக்க வேண்டும் என்றும் கோரியிருந்தார். அத்தோடு ஜூன் 14, 2016 பிரதமர் மோடியை சந்தித்தும் இதே கோரிக்கையை செல்வி ஜெயலலிதா வைத்திருந்தார். அத்தோடு 3 மாதத்திற்கு ஒருமுறை மின் கட்டணங்களை மாற்றியமைக்க கோரும் நிபந்தனையை நீக்கும்படியும் அவர் வலியுறுத்தியிருந்தார். இதையடுத்து ஜூலை 15, 2016 மத்திய அமைச்சர் பியூஷ் கோயல் செல்வி ஜெயலலிதாவை சந்தித்தார். அப்போதும் தான் கேட்ட மாற்றங்களை செல்வி ஜெயலலிதா வலியுறுத்தி இருந்தார். இதையடுத்து மத்திய அரசின் அழைப்பின் பேரில் செல்வி ஜெயலலிதா மருத்துவமனையில் இருந்த காலத்தில் அவரது ஒப்புதலுடன் மின்சாரத்துறை அமைச்சராக இருந்த தங்கமணி, நிதித்துறை கூடுதல் தலைமைச் செயலாளர், எரிசக்தித்துறை கூடுதல் தலைமைச் செயலாளர், மின்வாரிய தலைவர் மற்றும் நிர்வாக இயக்குனர் ஆகியோர் அடங்கிய குழு மத்திய அமைச்சர் பியூஷ் கோயலை அக்டோபர் 21, 2016 சந்தித்தது. அப்போது 3 மாதங்களுக்கு ஒருமுறை மின் கட்டணத்தை மாற்றியமைக்கும் முடிவை கைவிடுவதாகவும் புளோட்டிங் ரேட் நிதி பத்திரங்களை வெளியிட வங்கிகளிடம் ஆலோசிக்கும்படி கூறியிருந்த பியூஷ் கோயல், உதய்மின் திட்டத்தை செயல்படுத்த மார்ச் 31, 2017 வரை அவகாசம் அளிப்பதாகவும், தமிழக மின் வாரியத்தின் நிதிநிலை சீராகும் வரை நிதி நிறுவனங்களும் வங்கிகளும் 5 ஆண்டுகளுக்கு ஏற்படும் இழப்பிற்கான கடனுதவியை அளிக்கும் என்றும் தெரிவித்திருந்தார். மின் வாரியத்தின் மொத்த கடன்களாக அப்போது 81,312 கோடி ரூபாய் இருந்தது. இதில் மின் பகிர்மானம் தொடர்பான கடன்கள் 36,833. உதய்மின் திட்டத்தின் கீழ் 75% கடன்களான ரூபாய் 22,815 கோடியை தமிழக அரசே எடுத்துக்கொள்ள வேண்டிய நிலை ஏற்பட்டது. ஆனால் தமிழக அரசு ரூபாய் 22,815 கோடி கடனை ஏற்றுக்கொண்டதனால் மின் வாரியத்திற்கு ஆண்டொன்றிற்கு ரூபாய் 2,882 கோடி வட்டி சேமிப்பும், கடன் திருப்பி செலுத்தலை தவிர்ப்பதன் மூலம் ரூபாய் 2,282 கோடி பணப்புழக்கத்தில் சேமிப்பும் ஏற்படும் என தமிழக மின்வாரியம் அப்போது கணக்கிட்டது. இந்த திட்டத்தின் மூலம் செயல்திறன் மேம்படுத்த கோரும் அம்சங்களான 5 விஷயங்களை தமிழக அரசு பட்டியலிட்டிருந்தது. அதாவது, விவசாய மற்றும் குடிசை மின் நுகர்வோர்களுக்கு மின் அளவிகள் பொருத்தப்பட மாட்டாது, தற்போதைய நிலையே நீடிக்கும் என்றும், வீட்டு மின் உபயோகிப்பாளருக்கு தற்போது வழங்கப்படும் 100 யூனிட் மின்சாரம் தொடரும் என்றும், கைத்தறி மின் நுகர்வோர்களுக்கு வழங்கப்படும் 200 யூனிட் இலவச மின்சாரம், விசைத்தறி மின் நுகர்வோர்களுக்கு வழங்கப்படும் 750 யூனிட் இலவச மின்சாரம் தொடர்ந்து வழங்கப்படும் என்றும், 2019ற்குள் விவசாய மற்றும் குடிசை மின் நுகர்வோர்களை தவிர்த்து 200 யூனிட்டுகளுக்கு மேல் பயன்படுத்தும் மற்ற அனைத்து நுகர்வோர்களின் மின் இணைப்புகளில் ஸ்மார்ட் மீட்டர் கருவிகள் பொருத்தப்பட வேண்டும் என்றும், தொழில்நுட்ப மற்றும் வணிக இழப்பை 14.58% 13.5% 2018-19ற்குள் குறைத்திட வேண்டும் என்றும் தமிழக அரசு பட்டியலிட்டிருந்தது. இத்திட்டத்தின் அடிப்படையில் உள்நாட்டு நிலக்கரியின் ஒதுக்கீட்டை அதிகரிப்பது, குறைந்த திறனில் செயல்படும் மின் நிலையங்களுக்கு அளிக்கப்பட்டும் நிலக்கரி ஒதுக்கீட்டை திறன்மிகு மின் நிலையங்களுக்கு மாற்றி தந்து நிலக்கரி ஒதுக்கீட்டை சீர்படுத்துவது, நிலக்கரியின் மொத்த வெப்ப குறியீட்டின் அடிப்படையில் விலையை சீர் செய்வது, மத்திய தொகுப்பில் இருந்தும் பிற மாநிலங்களிலிருந்தும் அதிக அளவில் மின் கடத்தல் செய்ய ஏதுவாக மின் வழித்தடங்களை விரைவாக அமைப்பது ஆகிய 4 காரியங்களை மத்திய அரசு செய்ய வேண்டியதாக இருந்தது. உதய்மின் திட்டத்தை செயல்படுத்துவதற்கான கால அவகாசம் மார்ச் 31, 2017க்குள் முடிவடைவதால் அதற்கு முன்பாகவே திட்டத்தை ஏற்றாக வேண்டும் அல்லது கூடுதல் அவகாச நீட்டிப்பு கேட்க வேண்டும் என்கிற நிலையில்தான் தமிழகம் இருந்தது.
உதய்மின் திட்டம் மாநில அரசுகள் மீது அந்த அளவுக்கு திணிக்கப்பட்டது. செல்வி ஜெயலலிதா மறைவுக்கு பிறகு முதல்வராக இருந்த ஓ பன்னீர்செல்வம் தான் நினைத்திருந்தால் கடிதம் மூலமாகவோ அல்லது நேரிலோ பிரதமரையும் மத்திய அமைச்சர் பியூஷ் கோயலையும் சந்தித்து கூடுதல் கால அவகாச நீட்டிப்பு கேட்டிருக்க முடியும். ஆனால் பாஜகவுடன் தனக்கு இருந்த நல்ல புரிதல் மற்றும் பாஜக சொல்வதை கேட்கும் நிலைக்கு மாறியிருந்ததன் காரணமாக திட்டத்தை உடனே அமல்படுத்த ஓபிஎஸ் ஒப்புக்கொண்டார். அதன் தொடர்ச்சியாக ஜனவரி 9, 2017 தமிழக மின் வாரியத்துடன் உதய்மின் திட்டத்திற்கான ஒப்பந்தத்தை மத்திய அமைச்சர் பியூஷ் கோயல் மேற்கொண்டார். இந்த திட்டம் அமலான பின்னர் தான் ஓபிஎஸ் முதல்வர் பதவியிலிருந்து நீக்கப்பட்டார். அதைத் தொடர்ந்து தான் அதிமுகவை எதிர்த்து கட்சியை உடைப்பதாக வெறும் 11 எம்எல்ஏக்களை வைத்துக்கொண்டு பூச்சாண்டி காட்டினார். ஓபிஎஸ் வெறும் 11 எம்எல்ஏக்களை வைத்துக்கொண்டு பூச்சாண்டி காட்டியதை நம்பி 124 எம்எல்ஏக்களின் ஆதரவை கொண்டிருந்த, இன்னும் சொல்ல போனால் மெஜாரிட்டி ஆதரவை கொண்டிருந்த அதிமுகவின் மற்றொரு பிரிவான எடப்பாடி பழனிசாமியை உள்ளடக்கிய பிரிவுக்கு சொந்தமான அதிமுகவின் இரட்டை இலை சின்னத்தை முடக்கியது தேர்தல் ஆணையம். அதன் பிறகும் கூட அதிமுகவை தங்கள் கட்டுப்பாட்டிற்குள்ளேயே வைத்திருக்க நினைத்த பாஜக அவசர அவசரமாக சொத்து வழக்கின் மேல்முறையீட்டு மனு மீது உச்சநீதிமன்றத்தில் தீர்ப்பு வழங்க காரணமாக இருந்தது. உச்சநீதிமன்ற செயல்பாடுகளில் மத்திய அரசின் தலையீடு இருப்பதாக 5 நீதிபதிகள் நேரடியாக குற்றம் சாட்டியிருந்ததை மறுக்க முடியாது. தீர்ப்பின் காரணமாக திருமதி சசிகலா சிறை செல்ல ஆட்சியை தன் பக்கமுள்ள 124 எம்எல்ஏக்களின் ஆதரவோடு காப்பாற்றினார் எடப்பாடி பழனிசாமி. ஆட்சியை அவர் காப்பாற்றி விட்டார் என்பதால் இனி அதிமுகவை தங்களால் கட்டுக்குள் வைத்திருக்க முடியாது என்பதை உணர்ந்து பிரதமரே ஓபிஎஸ் உடன் பேசி அவரை மீண்டும் அதிமுகவில் இணைய கூறினார். இதற்காக ஏற்கனவே அறிவிக்கப்பட்ட ஆர்கே நகர் இடைத்தேர்தலை பணப்பட்டுவாடா நடப்பதாக கூறி ரத்து செய்துவிட்டு இரு அணிகளும் இணைந்து அதிமுகவுக்கு மீண்டும் இரட்டை இலை சின்னம் ஒதுக்கப்பட்ட அடுத்த நாளே ஆர்கே நகர் இடைத்தேர்தல் தேதியை தேர்தல் ஆணையம் அறிவித்தது. ஓபிஎஸ் முதல்வராக இருந்த காலத்தில் பாஜகவின் அடிமையாக இருந்தார் என்பதற்கு இதைவிட சிறந்த உதாரணம் இருக்க முடியாது. இதன் மூலம் உதய்மின் திட்டத்தை அமல்படுத்தியதில் எடப்பாடி பழனிசாமிக்கு பங்கு இல்லை என்பதும் தெளிவாகிறது. அதே போல குடியுரிமை திருத்த சட்டம் 2019ஆம் ஆண்டு டிசம்பர் 10ஆம் தேதி மக்களவையிலும் 11ஆம் தேதி மாநிலங்களவையிலும் நிறைவேற்றப்பட்டது. 2019 மக்களவைத் தேர்தலில் தேனி மக்களவை தொகுதியில் ஓ பன்னீர்செல்வத்தின் மகனான ரவீந்திரநாத் குமார் வென்றிருந்தார். மற்ற 38 தொகுதிகளிலும் திமுகவும் அதன் கூட்டணி கட்சிகளுமே வென்றிருந்தன. மாநிலங்களவையில் அதிமுகவுக்கு 11 உறுப்பினர்கள் இருந்தனர். மக்களவையில் குடியுரிமை திருத்த சட்டம் கொண்டுவரப்பட்ட போது அதற்கு உடனடியாக தனது ஆதரவை தெரிவித்திருந்தார் ரவீந்திரநாத் குமார். ஆனால் மாநிலங்களவையில் வாக்கெடுப்பு முந்தைய விவாதத்தின் போது இலங்கை தமிழர்களுக்கு இரட்டை குடியுரிமை, இஸ்லாமியர்களை பட்டியலில் இணைக்க வேண்டும் என்று இரு தனி மசோதாக்களை அதிமுக கொண்டு வந்திருந்தது. மாநிலங்களவையில் விவாதத்தின் போது பேசிய அதிமுக MP SR Subramaniam, இந்தியாவில் இலங்கை தமிழர்கள், இஸ்லாமியர்கள், கிறிஸ்தவர்கள், ஹிந்துக்கள், புத்த மதத்தவர்கள் என பலர் வசிக்கிறார்கள். இதில் இஸ்லாமியர்களை இணைக்க வேண்டும். அவர்களை மட்டும் விடுத்து இப்படியான ஒரு மசோதா கொண்டு வருவதை ஏற்க முடியாது என்று பேசினார். அதே போல மாநிலங்களவையில் பேசிய அப்போதைய அதிமுக MP Vijila Sathyanand, இலங்கை தமிழர்களுக்கு மத்திய அரசின் விதிகளுக்கு உட்பட்டு குடியுரிமை அளிக்கலாம் என உயர்நீதிமன்ற மதுரை கிளை உத்தரவிட்டிருக்கிறது. மத்திய அரசின் கணக்கீடுகளின்படி முகாம்களில் மொத்தம் 4.60 லட்சம் இலங்கை தமிழர்கள் இருக்கிறார்கள். அதில் 20,000த்திற்கும் மேற்பட்ட குழந்தைகள் உள்ளனர். அந்த குழந்தைகளில் 90% பேர் இந்தியாவில் பிறந்திருக்கிறார்கள். ஆனால் அவர்கள் பெற்றோர் இலங்கை தமிழர்கள் என்பதற்காக அவர்களுக்கு இந்திய குடியுரிமை மறுக்கப்படுகிறது. இந்தியாவில் பிறந்த 90% குழந்தைகளுமே இந்து மதத்தை சேர்ந்தவர்கள். உங்கள் குடியரசு திருத்த சட்ட மசோதாவின் அனைத்து தகுதிகளும் இவர்களுக்கு இருக்கிறது. அதனால் இவர்களையும் இம்மசோதாவில் இணைத்து திருத்தி அதன் பிறகு அதை நிறைவேற்ற வேண்டும் என்று பேசியிருந்தார். அதையடுத்து இலங்கை தமிழர்களையும் இஸ்லாமியர்களையும் இம்மசோதாவில் இணைத்து உரிய திருத்தங்கள் செய்த பிறகு அதை விவாதத்திற்கு கொண்டு வந்து நிறைவேற்ற வேண்டும் என்றும், அதுவரை திருத்தங்கள் மேற்கொள்வதற்காக மசோதாவை பார்லிமெண்ட் கமிட்டிக்கு அனுப்ப வேண்டும் என்றும் இரண்டு தீர்மானங்களை அதிமுக மக்களவையில் முன்வைத்தது. இரு தீர்மானங்கள் மீதும் அதிமுக உறுப்பினர்கள் 11 பேரை தவிர்த்து வேறு யாரும் வாக்களிக்கவில்லை. இலங்கை தமிழர் நலன், சிறுபான்மையினர் நலன் என்று வாய்க்கிழிய பேசிய திமுகவை சேர்ந்த மாநிலங்களவை உறுப்பினர்கள் கூட இத்தீர்மானங்களுக்கு ஆதரவாக நிற்கவில்லை. இந்த தீர்மானங்கள் தோற்றுவிட்ட நிலையில் அதிமுகவின் 11 எம்பிக்களும் வாக்களிப்பதை தவிர்த்தனர். அதாவது மசோதாவுக்கு ஆதரவாக வாக்களிக்காமல் வெளிநடப்பு செய்தனர். இது குறித்து ஊடகங்கள் விளக்கம் கேட்டபோது அதற்கு பதிலளித்திருந்த அதிமுக எம்பியான SR Balasubramaniam, தலைமைச் செயலகத்தில் இருந்து காலையில் எங்களுக்கு முதல்வரிடமிருந்து உத்தரவு வந்தது. தலைமைச் செயலாளர் எங்களை இந்த மசோதாவை ஆதரிக்க வேண்டாம் என்று முதல்வர் கேட்டுக்கொண்டார் என்று சொன்னார். அதன் காரணமாக நாங்கள் வெளிநடப்பு செய்துவிட்டோம் என்று கூறியிருந்தார். இது தொடர்பாக மாநிலங்களவை அதிமுக தலைவரிடம் முதல்வர் ஏற்கனவே பேசியிருப்பதாகவும் அவர் எடுக்கும் முடிவை பின்பற்றும்படியும் தலைமைச் செயலாளர் தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருந்ததாகவும் கூறியிருந்தார். இதையடுத்து ஊடகங்கள் அதிமுகவின் நிலைப்பாட்டை இதில் கேள்வி எழுப்பிய போது அதிமுகவின் ஒருங்கிணைப்பாளராக அப்போது இருந்த OPS நாடாளுமன்றத்தில் தன் மகன் ரவீந்திரநாத் குமார் ஆதரித்து வாக்களித்ததுதான் அதிமுகவின் முடிவு என்றும், மாநிலங்களவையில் ஆதரிக்காத எம்பிக்கள் மீது கட்சி தலைமை நடவடிக்கை எடுக்கும் என்றும் பேட்டி அளித்திருந்தார். இது அப்போதே அதிமுகவுக்குள் சலசலப்பை ஏற்படுத்தியிருந்தது. ஆனால் யார் மீதும் நடவடிக்கை எடுக்கப்படவில்லை. இதன் மூலம் குடியுரிமை திருத்த சட்டம் நிறைவேறுவதிலும் எடப்பாடி பழனிசாமிக்கு உடன்பாடு இல்லை என்பது தெளிவாகிறது. அடுத்தது விவசாய சட்ட திருத்த மசோதா மக்களவையில் மீண்டும் OPSஇன் மகன் ரவீந்திரநாத் குமாரின் ஆதரவோடு நிறைவேற்றப்பட்டது. மாநிலங்களவையில் அது வாக்கெடுப்புக்கு முன்பு விவாதத்திற்கு வந்தபோது அம்மசோதா மீது பேசிய அதிமுக எம்பியான SR Balasubramaniam, ஒப்பந்தம் அடிப்படையிலான விவசாயத்தை சட்டப்பூர்வமாக்கும் வகையில் இம்மசோதா நிறைவேற்றப்பட்டுள்ளது. இதனால் பெரிய வணிக நிறுவனங்கள் மற்றும் வணிகர்கள் ஒப்பந்தத்தின் அடிப்படையில் விவசாய நிலத்தில் பயிரிட முடியும். அது கார்ப்பரேட் நிறுவனங்கள் மற்றும் MNCக்களுக்கு விவசாயத்துறையை விற்பதற்கு சமமானது. இதனால் தனியார் கார்ப்பரேட் நிறுவனங்கள் விவசாய துறைக்குள் நுழைவார்கள். விவசாயிகள் தங்கள் நிலங்களிலேயே கொத்தடிமை போல வேலை செய்யும் சூழலுக்கு தள்ளப்படுவார்கள். விவசாயிகள் தாங்கள் உழவு செய்து அதில் கிடைக்கும் அரிசி பருப்பு மூலம் உண்ணுகிறார்கள். தங்கள் விவசாய நிலத்தில் வேலை செய்து அந்த வேர்வையினால் கிடைக்கும் வருமானத்தில் அவர்கள் உண்ணுகிறார்கள். இதைவிட விவசாயிகளுக்கு வேறு எதுவும் நிம்மதியை அளித்திருக்காது, சந்தோஷத்தை தந்திருக்காது. பெரிய நிறுவனங்கள் விவசாயத்துறைக்குள் நுழையும் போது விவசாயிகள் அதை எப்படி கையாள முடியும்? சிறு குறு விவசாயிகள் தங்கள் விளைபொருட்களை சந்தைப்படுத்துவதன் மூலம் அவர்களுக்கு ஏற்படும் செலவுகளை, இழப்புகளை எல்லாம் மாநில அரசின் வேளாண் விளைபொருள் மற்றும் சந்தை குழு ஈடுகட்டுகிறது. விவசாயிகளிடமிருந்தே நேரடியாக பொருட்களை விலை கொடுத்து கொள்முதல் செய்கிறது. இந்த வேளாண் விளைபொருள் மற்றும் சந்தை குழுவை ஒழிப்பது தனியார் பெருநிறுவனங்கள் விவசாயத்துறைக்குள் நுழைவதை ஊக்குவிக்க மட்டுமே செய்யுமே தவிர விவசாயிகளுக்கு அது உதவாது. ஒரு கட்டத்தில் விவசாயிகள் அந்த பெருநிறுவனங்களிடம் கொத்தடிமைகள் போல இருக்க வேண்டியதாக இருக்கும். அடுத்ததாக குறைந்தபட்ச ஆதார விலை பற்றி அந்த மசோதாவில் எதுவும் குறிப்பிடப்படவில்லை. அதற்கென மத்திய அரசு தனி சட்ட விதிகளை வகுக்க வேண்டும். விவசாயிகளுக்கு அதுதான் முக்கியம். நாட்டில் 60% மக்கள் விவசாயம் செய்தே வாழ்ந்து வருகிறார்கள். இந்த மசோதா பெரிய கார்ப்பரேட் நிறுவனங்கள், இடைத்தரகர்கள் மூலம் ஏழை, கல்வி அறிவற்ற விவசாயிகளை கட்டாயப்படுத்தி ஒப்பந்தம் போட வைத்து அவர்களின் பணம் மற்றும் உழைப்பை திருடவே உதவும். அதே போல இந்த மசோதாக்கள் நிறைவேற்றப்பட்டால் பதுக்கலை கட்டுப்படுத்தும் அதிகாரம் மாநில அரசுக்கு இருக்காது. முதலில் விவசாயிகளிடம் பேசி அவர்களுக்கு உள்ள பயத்தை மத்திய அரசு போக்க வேண்டும். 2022ஆம் ஆண்டுக்குள் விவசாயிகளின் வருமானத்தை இரட்டிப்பாக்கும் இலக்கை அடைய MS Swaminathan கமிஷனின் பரிந்துரைகளை முழுமையாக அமல்படுத்துவது குறித்து அரசு பரிசீலிக்கும் என்று நம்புகிறேன் என்று அவர் பேசியிருந்தார். அப்போது அதிமுகவுக்கு மாநிலங்களவையில் 8 உறுப்பினர்கள் இருந்தனர். அதிமுக உறுப்பினர்கள் அப்போதும் திருத்தங்கள் கோரி 3 தீர்மானங்களை கொண்டு வந்தனர். ஆனால் 3 தீர்மானங்களும் நிராகரிக்கப்பட்டன. இதையடுத்து மசோதாவுக்கு வாக்களிக்காமல் அதிமுக உறுப்பினர்கள் வெளிநடப்பு செய்தனர். அதிமுக உறுப்பினர்களுடன் தமிழ் மாநில காங்கிரஸ் தலைவரும் மாநிலங்களவை உறுப்பினருமான GK வாசனும் வெளிநடப்பு செய்திருந்தார். இது குறித்து அதிமுக MP SR Balasubramaniam துணை முதல்வர் என்னிடம் பேசினார். மக்களவையில் ரவீந்திரநாத் ஆதரவாக வாக்களித்திருக்கும் போது மசோதாவுக்கு எதிராக வாக்களிக்க வேண்டாம் என்று கூறினார். முதல்வர் தரப்பில் கட்சியின் தலைமை அலுவலகத்திலிருந்து அழைப்பு வந்தது. மசோதாவுக்கு வாக்களிக்காமல் இருக்க சொன்னார்கள். அதன்படியே செய்தோம் என்று தெரிவித்திருந்தார். இந்த விவகாரத்திலும் அதிமுக பல்வேறு திருத்தங்களை கேட்டதும் அந்த திருத்தங்களை மத்திய அரசு கொண்டு வராத காரணத்தால் அம்மசோதாக்களுக்கு வாக்களிப்பதை அதிமுக தவிர்த்தது என்பதையும் உறுதி செய்ய முடிகிறது. ஆக இதிலும் எடப்பாடி பழனிசாமியால் தான் அம்மசோதா அமலுக்கு வந்தது என்று சொல்ல முடியாது. இப்படி 3 விவகாரங்களிலும் பாஜகவின் அடிமை போல செயல்பட்ட ஓ பன்னீர்செல்வம் மற்றும் அவரது மகன் ரவீந்திரநாத் குமாரும் மத்திய பாஜக அரசுக்கு ஆதரவாக செயல்பட்டார்களே தவிர எடப்பாடி பழனிசாமி ஒருபோதும் அதிமுக எம்பிக்களை மத்திய அரசுக்கு ஆதரவாக செயல்பட சொல்லவில்லை. மக்களவையில் ரவீந்திரநாத் குமார் வாக்களிக்க கூடாது, வாக்களிக்கலாம் என்ற அவருக்கான முடிவுகளை OPS தான் எடுத்தார், எடப்பாடி பழனிசாமி அல்ல. இந்த விவகாரத்தில் திமுகவின் பொய் பிரச்சாரங்கள் அனைத்துமே எதற்காக முன்வைக்கப்பட்டன என்றால் தேர்தல் வெற்றிக்காகவும் அதன் மூலம் ஆட்சியை பிடித்து விடலாம் என்கிற ஆசையினாலும் மட்டும்தான். திமுகவின் வாக்குறுதிகளை நம்பி மக்கள் அவர்களை ஆட்சி கட்டிலில் அமர வைத்துள்ளார்கள். ஆனால் ஆட்சிக்கு வந்த பிறகு விவசாயிகளை எல்லாம் கைவிட்டதுதான் திமுக அரசு செய்த ஒரே வேலை. நீட் தேர்வு விவகாரத்தில் கூட அதிமுக அமைச்சர்கள் யாரும் நீட் தேர்வை அமல்படுத்துகிறோம் என்று கையெழுத்திடவில்லை. நீட் தேர்வு அவசியமற்றது என்று 2013 உச்சநீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியிருந்தது. ஆனால் அதை மறுபரிசீலனை செய்ய கோரி வழக்கு தொடுக்கப்பட்ட 5 நீதிபதிகள் கொண்ட அரசியல் சாசன அமர்வு முந்தைய உத்தரவை திரும்ப பெற்று நீட் தேர்வை ஏப்ரல் 11, 2016 அனைத்து மாநிலங்களுக்கும் கட்டாயமாக்கியது. இதையடுத்து நீட் தேர்விலிருந்து ஓராண்டு விலக்கு கோரி செல்வி ஜெயலலிதா தலைமையிலான அதிமுக அரசு மத்திய அரசிடம் முறையிட்டது.
மாணவர்களின் கல்வித்தரத்தை மாற்ற வேண்டிய சூழல் இருப்பதை காரணம் காட்டி விலக்கு கோரப்பட்டது. அதனால்தான் மத்திய அரசு அந்த கோரிக்கையை ஏற்று ஓராண்டு விலக்கு அளித்தது. இதற்காக மத்திய அரசு IMC Amendment Act 2016 and Dentist Amendment Act 2016 என்று புதிய திருத்த சட்டத்தை உருவாக்கியது. அந்த திருத்த சட்டத்தின்படி 2016-17 காலகட்டத்தில் மட்டும் அனைத்து மாநிலங்களுக்கும் நீட் தேர்வு நடத்துவதிலிருந்து விலக்கு அளிக்கப்பட்டிருந்தது. அதன் பிறகு அதிமுக அரசு நீட் விலக்கு கோரி சட்டமன்றத்தில் பிப்ரவரி 1, 2017 தீர்மானம் நிறைவேற்றியது. அந்த தீர்மானத்தை எதிர்த்து முன்னாள் மத்திய நிதியமைச்சர் ப. சிதம்பரத்தின் மனைவியும் வழக்கறிஞருமான நளினி சிதம்பரம் CBSE பள்ளி மாணவர்கள் சார்பில் உயர்நீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்திருந்தார். அந்த வழக்கில் ஆளுநர் மசோதாவை குடியரசுத் தலைவருக்கு பிப்ரவரி 18, 2017 ஒப்புதலுக்காக அனுப்பியிருப்பதாகவும், ஆளுநர் நீட் முடிவுகள் வெளியாகும் முன்பு குடியரசுத் தலைவர் அதற்கு ஒப்புதல் அளித்துவிட்டால் 12ஆம் வகுப்பு மதிப்பெண்கள் அடிப்படையில் மாநில அரசு சார்பிலான 85% மருத்துவ இடங்களை நிரப்ப தமிழக அரசுக்கு தடையில்லை என்றும், மீதமுள்ள 15% தனியார் கல்லூரி இடங்களை நீட் மதிப்பெண்களை மட்டுமே வைத்து நிரப்ப வேண்டும் என்றும், ஒருவேளை குடியரசுத் தலைவர் நீட் முடிவுகள் வெளியாவதற்கு முன்பு மசோதாவுக்கு ஒப்புதல் அளிக்காவிட்டால் நீட் தேர்வு முடிவுகளின் அடிப்படையிலேயே 100% மருத்துவ இடங்களும் நிரப்பப்பட வேண்டும் என்றும், ஆகஸ்ட் 31ஆம் தேதிக்குள் தமிழக அரசு மருத்துவ கல்விக்கான இடங்களை நிரப்பிடும் என தாங்கள் நம்புவதாகவும் உத்தரவிட்டிருந்தது. ஆனாலும் அந்த உத்தரவை எதிர்த்து நளினி சிதம்பரம் உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்ய மத்திய அரசு விலக்கு அளிக்க தனிச்சட்டம் கொண்டு வரும் முடிவில் இல்லை என மத்திய அரசு வழக்கறிஞர் துஷார் மேத்தா தெரிவித்துள்ளதாகவும், அதன் அடிப்படையில் பார்த்தால் நீட் தேர்வுக்கு விலக்கு கிடைக்காது என்கிற நிலையில் நீட் தேர்வை நடத்தி அதன் முடிவுகளை வெளியிட்டு அந்த முடிவுகளின் அடிப்படையில் செப்டம்பர் 4, 2017க்குள் அனைத்து மருத்துவ இடங்களையும் தமிழக அரசு நிரப்ப வேண்டும் என்று அப்போதைய உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதியாக இருந்த தீபக் மிஸ்ரா, நீதிபதிகள் குரியன் ஜோசப் மற்றும் அமித்தவா ராய் ஆகியோர் அடங்கிய அமர்வு ஆகஸ்ட் 22, 2017 உத்தரவிட்டிருந்தது. அதைத் தொடர்ந்து தான் தமிழகத்தில் நீட் தேர்வு நடத்தப்பட்டது. இடைப்பட்ட காலத்தில் குடியரசுத் தலைவர் நீட் விலக்கு மசோதாவை செப்டம்பர் 18, 2017 நிராகரிக்க அம்மசோதாக்கள் மீண்டும் ஆளுநருக்கு செப்டம்பர் 22, 2017 திருப்பி அனுப்பப்பட்டிருக்கிறது. ஆனால் அது பற்றி தமிழக அரசிடம் அப்போதைய ஆளுநர் எந்த தகவலும் அளிக்கவில்லை. இந்த விவகாரம் தொடர்பாக உயர்நீதிமன்றத்தில் பொதுநல வழக்குகள் தொடுக்கப்பட அந்த வழக்குகளில் மத்திய உள்துறை துணை செயலாளர் ராஜீவ் வைத்யா சார்பில் எழுத்துப்பூர்வ அறிக்கையாக அது தெரிவிக்கப்பட்டிருந்தது. அப்போதுதான் தமிழக அரசுக்கே இந்த தகவல் தெரிந்தது. ஆக நீட் விவகாரத்தில் கூட எடப்பாடி பழனிசாமி அரசுதான் மாணவர்களுக்கு எதிராக இருக்கிறது என்று திமுக இத்தனை நாட்கள் செய்து வந்த பிரச்சாரமும் இதன் மூலம் தவறு என்று உறுதியாயிருக்கிறது. ஒரு பொய்யை திரும்ப திரும்ப சொன்னால் அந்த பொய் உண்மையாகி விடாது. மக்களை பொய்களை கூறி ஏமாற்றி வாக்குகளை பெறலாம். ஆனால் உண்மை என்றாவது ஒரு நாள் வெளியே வந்துத்தான் தீரும். அப்படி உண்மைகள் வெளிவரும் போது திமுக அரசின் ஒவ்வொரு பொய்களை முதல்வர் ஸ்டாலினின் மனசாட்சியைத்தான் குத்தும். மனசாட்சி என்கிற ஒன்று இருக்கிறதா? பதில் சொல்வீர்களா ஸ்டாலின் அவர்களே?